தாராபுரத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் தற்செயல் விடுப்பு எடுத்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் தாலுகா அலுவலகம் வெறிச்சோடியதுடன் அன்றாட பணிகள் பாதிக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் தற்செயல் விடுப்பு எடுத்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கு வட்டக்கிளை செயலாளர் நந்தகுமார் தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் முன்னிலை வகித்தார். இந்த தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் துணை தாசில்தார் பட்டியல் திருத்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பட்டதாரி அல்லாத அலுவலர்களின் பணியிறக்க பாதுகாப்பு அரசாணையை உடனே வெளியிட வேண்டும், இளநிலை முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பெயர் மாற்ற அரசாணையின்படி அடிப்படையில் விதித்திருந்த ஆணையினை வெளியிட வேண்டும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடன் நிரப்ப வேண்டும், அனைத்து தாலுகாக்களிலும் சான்றிதழ் வழங்கும் பணிக்கென புதிய துணை தாசில்தார் பணியிடங்களை உடனடியாக ஏற்படுத்திட வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் மூன்று கட்ட போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் கட்டமாக இருபத்தி ஆறு பேரில் இருபது பேர் விடுப்பு எடுத்து தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இருபத்தி ஏழாம் தேதி கால வரையற்ற வேலை நிறுத்த போராட்டங்களில் ஈடுபட உள்ளோம் என்றனர். இதனால் தாராபுரம் தாலுகா அலுவலகம் வெறிச்சோடியதுடன் அன்றாட பணிகள் பாதிக்கப்பட்டது. பொதுமக்கள் அவதியடைந்தனர்.
வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கிற அனைத்து பணிகளையும் புறக்கணித்து வாயில காத்திருக்கிறோம். இது இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல எதுவும் அரசு நம்மளுடைய பார்வைக்கு செவி சாய்க்கணும்னு சொன்னா இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல காலவரையற்ற வேலை நிறுத்தம். அது என்ன, எங்க நடக்கும் என்னங்கிறத மாவட்டம் மாநில மையத்தின் மூலமாக நமக்கு தகவல் வந்துடும். மாவட்ட மையம் முடிவு எடுக்கும். அதன் அடிப்படை
படி மூன்று கட்டமாக நமது பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று இரண்டாம் கட்ட போராட்டமாக அலுவலக மற்றும் சான்றிதழ் பணிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனி டைம் வந்து எல்லா நேரங்களிலும் வந்து நம்ம பதிவிடக்கூடிய சூழல் இருக்குது. அதாவது பணி பணிக்காலத்தை தள்ளியும் நம்ம வீட்டுக்கு நம்மளுடைய கோரிக்கைகளான துணை வட்டாட்சியர் பணி திருத்தம், அதில் பட்டதாரி அல்லாத அலுவலர் பணி இறக்கம் அரசாணை வந்து நம்மளுக்கு வழங்குறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கும் மேலாக காலதாமதம் ஆகிறது. அதை வந்து உடனடியாக நிறைவேற்றணும்னு சொல்லிட்டையும், அப்புறம் இளநிலை வருவாய் ஆய்வாளர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் அப்படின்னு பெயரளவில் மட்டுமே திருத்தம் உள்ளதா விதியில் திருத்தம் செய்ய ஆணைகளை வழங்க சொல்லியும்.
அடுத்து நீங்க தான். அடுத்தது தோழர் முருகேசன் அவர்கள்
அலுவலக உதவியாளர் ஓ முருகேசன்
அது நீங்க
நேரம்.
கால் வலிக்கு அந்த கோரிக்கையை தான் வைக்கணும்.
சார், அப்படியே ஏதோ பேசுங்க, ஏதோ எதுக்காக?
அதாவது வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு போறது முக்கியம் இல்ல, போய் நீங்க பேச பேசுறதுக்காக போற.